ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அங்கே இருக்கேன், வீட்டுக்கு போக போகிறேன். இது வந்து அந்தேரி ஸ்டேஷன். அந்தேரி டு நம்ம மலாடு போக போகிறோம். இப்போ நம்ம வந்து மும்பை லோக்கல் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இருக்கிறது Andheri railway station. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்மளுடைய சேனல் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் Mumbai local train. இந்த ட்ரெயின் இங்கே வந்து ஹால்ட் ஆக போகுது அந்தேரி ஸ்டேஷன். ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய சேனல் வந்து நீங்கள் எந்த ஓரியன்டான வீடியோ நீங்கள் கேட்குறீங்களோ நம்ம நான் அதற்கான வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகேவாங்களா? ஓகே, நம்மளுடைய ட்ரெயின் இன்னும் வரல. நான் இருக்கிறது மும்பை சிட்டி. மும்பையில் வந்து இது அந்தேரி. அந்தேரி ஒரு பெரிய ஸ்டேஷன் கூட சொல்லலாம். பாருங்கள், Mumbai local train போகிறதுக்காக பீப்புள் அதிகமாக இருக்காங்க, பேசஞ்சர்ஸ். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு மேலே போகிறது மெட்ரோ ட்ரெயின். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ட்ரெயினில் ஏற போகிறோம் நம்முடைய டெஸ்டினேஷன் போகிறதுக்கு. எஸ், ஃபைனலி நம்ம உள்ளே ஏறிட்டேன். இதுதாங்க Mumbai local train. மக்களே, இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இங்கே Mumbai local.
कतारों से बचें, अपने मोबाइल को अपना टिकट बनाए तथा समय एवं पैसे बचाएं।
ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
यदि आपको कहीं।